Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு switch word. இந்த switch word எப்படி என்னுடைய லைஃப்பில் வந்தது, இதை சொன்னதுனால எனக்கு என்ன பலன் கிடைச்சிது அப்படின்றத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இன்றைக்கி வந்து டுவெல் டுவெல் போர்ட்டல் டே. இந்த வருஷத்தோட கடைசி போர்ட்டல் இது. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இந்த நாளில் வந்து எனக்கு நடந்த ஒரு மிராக்கிளே உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. என் மூலமாக இந்த விஷயத்தை பிரபஞ்சம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதா நீங்கள் நினச்சிக்கலாங்க. விருப்பம் இருக்கிறவங்க இதை ஃபாலோவும் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு சில மந்திர வார்த்தைகளுக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் இடையே நெருக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஆன்மீகத்தில் ஓம் ஸ்ரீம் க்ளீம் நம சிவாய மந்திரத்தை சொன்னால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படி இங்கிலீஷில் ஒரு சில switch words நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்தந்த பிரச்சனைக்கு இந்தந்த வார்த்தைகளை சொன்னால் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் நான் இப்போ சொல்ல போகிற இந்த switch word சொன்னோம் அப்படின்னா நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதாவது மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும், கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இந்த switch word சொல்லும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். எனக்கு கிடைச்சிருக்குங்க. உதாரணத்துக்கு இது எங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு விஷயங்க. என்னதான் நம்ம குடும்பத்தில் எல்லாமே ஒன்று, எல்லாமே நாம தான் செய்கிறோம் அப்படின்னு செஞ்சாலும் அவங்க அவங்களுக்குன்னு தனித்தனியாக வரும்போது அவங்க வந்து சுயநலமாக தான் இருக்கிறாங்க. அப்படி தான் எங்கள் ஃபேமிலியில் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குங்க. இந்த பிரச்சனை பெருசாகாமல் போகணும், இது வந்து சுமூகமாக முடியணும் அப்படின்றதுக்காக நான் ரொம்ப, அதாவது ரெண்டு நாளாக சரியாக தூக்கம் வரலைங்க. இந்த டென்ஷன்னாலே எனக்கு தூக்கம் வராமல் இருந்தது. தலைவலி அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன செய்யலாம் அப்படின்றது எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. அப்படியா இருக்கும்போது தான் இந்த விஷயம் என் கண்ணில் பட்டது. இந்த விஷயத்த சொன்னால் உனக்கு மன அமைதி கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான இந்த விஷயங்கள் என் கண்ணில் அடிக்கடிக்கு பட்டுக்கிட்டே இருந்ததுங்க. அந்த ஒரு switch word தான் வந்து wolf magic begain now. இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னா மனசு அமைதியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போதைக்கு எனக்கு தேவை மனசு அமைதியாக இருக்கிறது தாங்க. சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் நம்புவீங்களா மாட்டீங்களான்னு எனக்கு தெரியாது. இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பித்து இதை என்னை பொறுத்த வரைக்கும் இது மந்திரம் தாங்க. switch word இங்கிலீஷில் சொன்னாலும் தமிழில் இதை மந்திரம் அப்படின்னு சொல்லலாம். இதை சொல்ல ரெண்டு நாள் தான் சொன்னேங்க. காலையில் எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் சொல்வேன் wolf magic begain now அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிரச்சனை இப்போதைக்கு வந்து பெருசாக ஆகலைங்க. ஆனால் எப்போ பெருசாகும்னு என்னால் சொல்ல முடியாது, இன்னும் அது முடியல. பட் இப்போதைக்கு அது பெருசாகாமல் அமைதியாக தான் இருக்குது. இப்படியே அமைதியாகவே இருந்தோம், பிரச்சனை பெருசாக வேணாம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். ஒற்றுமையாக எல்லாரும் இருக்கணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். அது என்ன விஷயம் அப்படின்றத என்னால் ஓப்பனாக இப்போ சொல்ல முடியாதுங்க. நம்ம குடும்பத்துக்குன்னு ஆயிரம் விஷயங்கள் இருக்கும், அதையெல்லாம் நம்மளால் ஓப்பனாக சொல்ல முடியாது. ஆனால் மனசு கஷ்டப்படுற மாதிரியான ஒரு விஷயம்.
உதாரணத்துக்கு எல்லாமே நம்மளது, நம்ம தான் செலவு செய்கிறோம், நம்ம தான் எல்லாமே பார்க்குறோம். ஆனால் அவங்க அவங்களுக்குன்னு வரும்போது இது என்னோடது, இது எனக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. நான் உங்களுக்கு பின்னாடி இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் டீட்டெயிலாக என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, உங்களுக்கு மன அமைதி கிடைக்கணும். உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது, சொந்தக்காரங்களால், கூட பிறந்தவங்களால், இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்குது. கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் வந்து நல்லபடியாக முடியணும். மன அமைதி கிடைச்சிட்டாலே நமக்கு எல்லாமே கிடைச்சிடும் இல்லைங்களா? ஸோ மன அமைதிக்காக வேண்டி தான் இந்த மந்திரத்தை சொன்னேங்க. எனக்கு வந்து இதை நல்லா வேலை செய்யுதுங்க. இதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்க, தினமுமே சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து டுவெல் டுவெல் போர்ட்டல் டே, ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை பற்றி நான் பெருசாலாம் எதுவும் யோசனை பண்ணிக்கலைங்க. சரி, டுவெல் டுவெல் நம்ம வந்து மதிய டைமில் வந்து நமக்கு தேவையானதை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் படுத்துட்டேன். நான் வீடியோ எடிட் பண்ணி எல்லாமே பண்ணிவிட்டு படுக்கும்போது மணி பதினொன்று ஆயிடுச்சுங்களா. கரெக்டாக மணி பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு இந்த லாரியிலலாம் வந்து இந்த ஜல்லி மணலெல்லாம் கொட்டும்போது பெரிய பெரிய லாரிங்களில் அந்த லாக்கை திறக்கிறதுக்காக ரொம்ப சத்தமாக அப்படியே அதை தட்டுவாங்க. சுற்றிலோ ஏதோ வச்சு தட்டினா தான் அது வந்து அப்படியே விழும் பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு சத்தங்க. அப்படியே அலறி துடிச்சு எழுந்து உட்காந்துட்டு டைமை பார்த்தா மணி பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது. அப்போது இந்த பிரபஞ்சம் என்கிட்ட ஏதோ சொல்ல விரும்புது, இந்த பன்னெண்டு பன்னெண்டுக்கு நீ இதை செய், உனக்கு கண்டிப்பாக ஏதோ ஒன்று நடக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அப்போ தான் தோணுச்சு. அப்படியே எழுந்து போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நோட் எடுத்து twelve twelve wolf magic begins now அப்படின்னு எழுத ஆரம்பித்தேங்க. கரெக்டாக வந்து பன்னெண்டு தரம் எழுதினேன். எனக்கு என்ன தேவையோ அந்த தேவை நிறைவேறணும்னு நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை பன்னெண்டு தரம் எழுதிட்டு கொஞ்ச நேரம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிவிட்டு அப்படியே என் பக்கத்துலேயே வச்சுட்டு நான் படுத்துட்டேங்க. இதை வந்து உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நான் ஷார்ட்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். எத்தனை பேர் பார்த்தீங்க, எத்தனை பேர் மதியம் இதை செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். திரும்ப மதியம் பன்னெண்டு பன்னெண்டுக்கு இந்த wolf magic begain now, அதாவது twelve twelve wolf magic begin now, ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பன்னெண்டு கோரிக்கைகள் கூட வச்சுக்கலாங்க. பன்னெண்டு கோரிக்கைகள் இது கண்டிப்பாக நடக்கணும், நடந்துடுச்சு, thanks சொல்லணும். முதல்ல நாம் நம்பணும், இந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு நாம் நம்பணும். அதுக்கப்புறமா தான் வந்து யூனிவர்ஸ்க்கு thanks சொல்லணும். நம்ம வந்து அதை விசுவலைஸ் பண்ணிக்கணும். அது கிடைச்சிட்டா நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ அந்த மாதிரி விசுவலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த யூனிவர்ஸுக்கு thanks சொல்லணும். நான் இதை இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்கிறேங்க. பன்னெண்டு நாளுக்குள்ளே நம்ம வச்ச கோரிக்கை நடந்துருச்சு அப்படின்னா நம்ம எழுதின அந்த பேப்பரை வந்து ஒரு கேண்டலில் கொளுத்திட்டு நம்ம வந்து அப்படியே பூமியில் தூவி விட்டலாம், கால்படாத இடத்துல தூவி விட்டுலாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த டுவெல் டுவெல் போர்ட்டலை செஞ்சீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இந்த wolf magic behind now இது எப்போ சொல்லணும், குளிச்சுட்டு சொல்லணுமா இல்லை வந்து பூஜை அறையிலேருந்து சொல்லணுமா, இப்படியெல்லாம் கேட்பீங்க. எப்போவுமே வேணாங்க. நீங்கள் தூங்கி எந்திரிச்சு கூட இந்த இந்த சுவிட்சோட வந்து ஒரு அஞ்சு தரமோ ஒன்பது தரமோ சொல்லிவிட்டு நம்ம ரெகுலர் வேலையை செய்ய ஆரம்பிக்கலாம். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துடுதுங்க.
இந்த சுவிட்ச் வேர்டு என் லைஃப்பில் மிராக்கல் கண்டிப்பாக பண்ணிகிட்டு இருக்குங்க. அதே போல் த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் மூணு நாளில் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. ஒரு சிலருக்கு நடக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நடக்கலைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் வந்து அதை நீங்கள் தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாம். இல்லை உங்களுக்கு three six nine manifestation work ஆகலை அப்படின்னா வேறு வந்து சுவிட்ச் வேர்டை கூட நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். எல்லாருக்கும் எல்லா சுவிட்ச் வேர்டும் ஒரே டைமில் வந்து வேலை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. இந்த one nine seven five one நம்ம வந்து இந்த மணிக்கட்டில் எழுதுறது எப்போவுமே என்னுடைய நம் அதாவது ஏதாவது ஒரு கோரிக்கை வச்சு தான் எழுதணும்னு கிடையாதுங்க. எப்போவுமே என் கையில் அந்த நம்பர் எழுதி வச்சு வைக்கும்போது யாரோ ஒருத்தர் எனக்கு துணையாக என் கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலுங்க. அது கீழே இன்ஃபினிட்டிவ் சிம்பிள் போட்டு வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து அதை வந்து மற்றவங்க பார்ப்பாங்களே அப்படின்னு நினச்சா எனக்கு வந்து வளையல் வந்து அங்கே அந்த இடத்துல மறைச்சிடுங்க. ஸோ அது மற்றவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சாலும் எனக்கு ஒன்றும் கவலை கிடையாதுங்க. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயத்த நான் சொல்லிக்கிட்டே வரேன். யாருமே அந்த அளவுக்கு எடுத்து செய்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் யாருக்கெல்லாம் வந்து பிரபஞ்சம் நல்ல வழி காட்டுமோ அவங்க தான் இதெல்லாம் செய்வாங்க. ஒரு சிலருக்கு நம்பிக்கை இருக்காது. நம்பிக்கை இல்லாதவங்களை பற்றி நமக்கு கவலை இல்லைங்க. முதல்ல ஒரு விஷயத்த செய்யும்போது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு சின்ன டவுட் வந்தாலுமே அந்த விஷயம் நமக்கு நடக்கவே நடக்காதுங்க. இதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக நடக்கும், எனக்கு கிடைக்கும் அப்படின்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு கொடுக்குங்க. ஸோ இந்த wolf magic begain now அப்படின்ற சுவிட்ச் வேர்டை சொல்கிறதுக்கு நேரம் காலம் இது மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. எப்போ வேணாலும் எப்போல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருதோ அப்போ இந்த இந்த சுவிட்ச் வேர்டை நம்ம சொல்ல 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 நமக்கு கண்டிப்பாக மேஜிக் நடக்குதுங்க. நீங்கள் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத கண்டிப்பாக என்னோட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.